வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
வணக்கம்.
நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட ஒரு ஆவணத்தை வச்சுதான் இந்த உரையாடல்.
ஆமா.
நற்பண்பு தூதுவர்கள் இயக்கம் சார்பா ஓய்வு பெற்ற முதல்வர் திரு எஸ். சிவக்குமார் அவர்கள் இதை ஒருங்கிணைச்சிருக்கார். இதோட நோக்கம் ரொம்ப நேரடியானது. 6 முதல் 10 வயசு குழந்தைங்களுக்கு, அதாவது அந்த சின்ன வயசுல சுற்றுச்சூழல் அக்கறையை எப்படி அவங்க மனசுல பதியிற மாதிரி சொல்லி கொடுக்கறதுங்கிறது தான்.
ஆமா, இந்த ஆவணத்தோட சிறப்பே அதோட எளிமைதான் நான் நினைக்கிறேன்.
எளிமையா?
ஆமா, நாம பெரியவங்களுக்கு சுற்றுச்சூழலை பத்தி பேசும்போது காலநிலை மாற்றம், கார்பன் தடம், ஓசோன் படலம்னு பெரிய பெரிய விஷயங்களை பேசுவோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா ஒரு 7 வயசு குழந்தைகிட்ட போய் இதெல்லாம் சொன்னா அது அவங்களுக்கு புரியறதை விட ஒரு விதமான பதட்டத்தை தான் உருவாக்கும்.
கரெக்ட். உலகத்தையே காப்பாத்துற பாரத்தை அவங்க மேல வைக்கிற மாதிரி ஆயிடும்.
அதேதான். இந்த ஆவணம் அந்த பெரிய விஷயங்களை பத்தி பேசாம ரொம்ப எளிமையா நீ உன் வீட்ல உன் ஸ்கூல்ல என்ன செய்யலாம்ங்கிற இடத்துல இருந்து தொடங்குது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அவங்க இருக்கிற இடத்த அழகா வச்சுக்கிற பொறுப்பை கொடுக்கறாங்க. சரி, அப்போ இவங்க சுற்றுச்சூழல் அக்கறைங்கிறத எப்படி வரையறுக்கிறாங்க? ஏன்னா அங்கிருந்து தான் எல்லாமே தொடங்குது.
ரொம்ப அழகா மூணே விஷயங்கள்ல அடக்கிட்டாங்க.
ஓ.
ஒண்ணு, நாம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிறது.
சரி.
2, நம்மள சுத்தி இருக்கிற செடி கொடி உயிரினங்கள் மாதிரி, அதாவது இயற்கையா பாதுகாக்கிறது.
சரி.
3, தண்ணி கரண்ட் மாதிரி வளங்களை சிக்கனமா பயன்படுத்துறது.
அவ்வளவுதான். ஓ, அப்போ இதுல சிக்கலான வார்த்தைகளே இல்ல. சுத்தம், பாதுகாப்பு, சிக்கனம்.
ஆமா,
இது எல்லாமே குழந்தைங்க அவங்க வீட்ல தினமும் கேக்குற வார்த்தைகள் தானே. வீட்டை சுத்தமா வச்சுக்கோ, பொம்மைய பத்திரமா வச்சுக்கோன்னு நாம சொல்ற அதே விஷயங்கள் தான்.
கட்டுற மாதிரி.
சரி சரி.
குழந்தைகளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச சுத்தம்ங்கிற விஷயத்த சாரமா வச்சு அது மேல சுற்றுச்சூழல்ங்கிற இந்த பெரிய ஐடியாவை மெதுவா கட்டுறாங்க.
ஓஹோ.
அதனால இது ஒரு புது பாடமா தெரியாது, ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு நல்ல பழக்கத்தோட விரிவாக்கமா தான் தெரியும். இதுதான் அவங்க அணுகுமுறையோட புத்திசாலித்தனம்.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த வரையறை தெளிவா இருக்கு. ஆனா ஒரு தியரிய எப்படி நடைமுறைப்படுத்துறதுங்கிறதா உண்மையான சவால், குறிப்பா பள்ளிக்கூடங்கள்ல. இந்த ஆவணம் அதுக்கு ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா. பள்ளிக்கூடத்துல என்னென்ன பண்ணலாம்னு ஒரு 5 அம்ச பட்டியல் கொடுத்திருக்காங்க. அது ஒவ்வொன்றும் ரொம்ப ஆழமான யோசனையோட வடிவமைக்கப்பட்டிருக்கு.
சரி, அதுல முதல் விஷயம் என்ன?
முதல்ல சொல்றது சுத்தமான வளாக இயக்கம், கிளீன் கேம்பஸ் டிரைவ்.
இது கேக்குறதுக்கு ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம் மாதிரி தெரியுதே. வகுப்பறைய சுத்தமா வச்சுக்கோங்கன்னு சொல்றது தானே?
ஆமா, ஆனா அதோட உளவியல் தாக்கம் அது ரொம்ப பெரியது.
எப்படின்னு சொல்றீங்க?
ஒரு குழந்தை தினமும் அவங்க வகுப்பறையை சுத்தம் செய்யும் போது இது என் இடம், இதை சுத்தமா வச்சுக்க வேண்டியது என் பொறுப்புங்கிற ஒரு உரிமை உணர்வு, ஒரு சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் வருது.
ஆமா, அது அவங்க இடமா மாறுது.
அதேதான். அது வெறும் வகுப்பறையோடு நிக்காது. நாளைக்கு அவங்க வேலை செய்யற இடம் அவங்க வாழற தெருன்னு அந்த பொறுப்புணர்வு விரிவடையும். இது ஒரு குணத்தை உருவாக்குற முதல் படி.
சரிதான். அப்போ ரெண்டாவது விஷயம் என்ன?
ரெண்டாவது, செடி பராமரிப்பு பணி, பிளான்ட் கேர் டியூட்டி.
அதாவது ஒவ்வொரு குழு மாணவர்களும் முறை வச்சு பள்ளி தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு தண்ணி ஊத்தி பராமரிக்கணும்.
இது நல்லா இருக்கே. இதுல குழந்தைங்க நேரடியா இயற்கையோட தொடர்பு கொள்றாங்க.
வெறும் தொடர்பு மட்டுமல்ல, ஒரு உயிரை வளர்க்கிற அனுபவம் அவங்களுக்கு கிடைக்குது.
ஆமா.
யோசிச்சு பாருங்க, ஒரு 6 வயசு குழந்தை தண்ணி ஊத்துற செடி மெதுவா வளர்ந்து பூ பூக்கும் போது அந்த குழந்தையோட மனசுல ஏற்படுற மகிழ்ச்சி எவ்வளவு பெருசா இருக்கும்.
கண்டிப்பா, நான் வளர்த்த செடின்னு ஒரு பெருமை இருக்கும்.
அந்த பிழைப்பு தான் முக்கியம். ஒருவேளை அந்த செடி வாடி போனா கூட அதுவும் ஒரு பாடம் தான். ஏன் வாடிச்சு, நாம சரியா தண்ணி ஊத்தலையான்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் உண்மையான கற்றல்.
சரி, அடுத்த மூணாவது பாயிண்ட் கழிவு பிரித்தல், வேஸ்ட் செக்ரிகேஷன்.
ஆமா, மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிக்கிறது.
இது இன்னைக்கு நகரங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு பழக்கம்.
ஆமா, இத ஒரு பாடமா சொல்லி கொடுக்கறத விட ஒரு செயல்பாடா செய்யும் போது குழந்தைங்க ரொம்ப எளிதா கத்துக்குவாங்க.
விளையாட்டு மூலமா கத்துக்கிற மாதிரி.
அதேதான். சாக்லேட் பேப்பர் மக்காது, ஆனா சாப்பிட்ட வாழைப்பழத்தோல் மக்குங்கிற அடிப்படை அறிவியலை அவங்க அனுபவத்துல புரிஞ்சுக்குவாங்க. இது அவங்களோட பகுத்தறியும் திறனை வளர்க்கும்.
சரி, நாலாவதா நீரை சேமிக்கும் விதி, சேவ் வாட்டர் ரூல். இது ரொம்ப நேரடியான விஷயம்.
ஆமா, குழாயை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் சரியா மூடணுங்கிறது. இது ஒரு தலைமுறை முழுக்க இந்த பழக்கத்தோட வளர்றத கற்பனை பண்ணி பார்த்தா அதோட தாக்கம் எவ்வளவு பெரியதுன்னு புரியும்.
உண்மைதான்.
இந்த 4 விஷயங்களும் ஒவ்வொரு குழந்தையும் செய்ய வேண்டிய செயல்கள். ஆனா அஞ்சாவதா ஒரு விஷயம் சொல்றாங்க, அதுதான் இந்த எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு கருவி.
அது என்ன?
அது பசுமை நட்சத்திரம் விருது, கிரீன் ஸ்டார் அவார்டு.
விருது. இது ஒரு நல்ல ஊக்கமா இருக்கலாம். ஆனா இதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். சொல்லுங்க. இந்த மாதிரி விருதுகள் சில சமயம் குழந்தைங்களை பரிசுக்காக மட்டும் வேலை செய்ய வச்சிடுமா? அந்த பழக்கம் பரிசு இல்லைன்னா நின்னு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நீங்க சொல்ற மாதிரி புற ஊக்கிகள் மட்டுமே ஒரு பழக்கத்தை நிரந்தரமாக்காது.
ஆமா.
ஆனா இங்கதான் இந்த விருது எப்படி கொடுக்கப்படுதுங்கிறது முக்கியம். இது ஒரு தனிநபருக்கு மட்டும் கொடுக்கிற விருதா இல்ல ஒரு குழுவுக்கு ஒரு வகுப்புக்கு கொடுக்கிற விருதாங்கிறத நம்ம யோசிக்கணும்.
ஓ, அப்போ இது ஒரு தனிப்பட்ட போட்டியா இல்லாம ஒரு கூட்டு முயற்சியை ஊக்குவிக்கிற மாதிரி அமையணும்.
அதேதான். உளவியல்ல இதுக்கு நேர்மறையான வலுவூட்டல்னு பேரு. தப்பு செஞ்சா தண்டனை கொடுக்கறத விட ஒரு நல்ல விஷயம் செய்யும் போது அதுக்கு ஒரு சின்ன அங்கீகாரம் கொடுத்தா அந்த செயலை திரும்ப திரும்ப செய்ய தோணும்.
சரிதான்.
ஆரம்பத்துல அந்த ஸ்டார்க்காக செய்ய ஆரம்பிச்சாலும் 6 மாசம் தொடர்ந்து ஒரு செடிக்கு தண்ணி ஊத்தும் போது அந்த செடி மேல ஒரு பாசம் வந்துடும். அப்போ அந்த ஸ்டாருங்கிறது ஒரு தொடக்க புள்ளி மட்டும்தான்.
புரியுது. அந்த பழக்கம் அவங்க குணமா மாறும்போது ஸ்டார் இல்லாமலே அதை செய்வாங்க.
சரியா சொன்னீங்க.
நீங்க சொல்றத கேட்டா பள்ளியில ஒரு கட்டமைக்கப்பட்ட சூழல்ல இதெல்லாம் சாத்தியம் தோணுது. ஆனா உண்மையான சோதனை வீட்ல தானே. அங்க யாரும் கண்காணிக்காதப்போ ஒரு குழந்தை இத எப்படி இயல்பா செய்யும்? இந்த ஆவணம் அத பத்தி பேசுதா?
நிச்சயமா. பள்ளியில விதைக்கிற விதை வீட்டுல தான் மரமாகணும். வீட்டுல என்னென்ன செய்யலாம்னு ஒரு அருமையான பட்டியல் இருக்கு. இதுதான் இன்னும் முக்கியமானது.
ஓகே, அதுல முதல்ல என்ன வருது?
முதல்ல சொல்றது அணைக்கும் பழக்கம், ஸ்விட்ச் ஆஃப் ஹேபிட்.
இந்த வார்த்தை பிரயோகமே ரொம்ப நல்லா இருக்கு. லைட் அணைன்னு அதிகாரமா சொல்றதுக்கும் நமக்கு அணைக்கும் பழக்கம் இருக்குன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
மிகச் சரியான புள்ளி. ஒன்னு கட்டளை, இன்னொன்னு நம்ம அடையாளத்தோட ஒரு பகுதி. நான் லைட்டா அணைக்கிறேங்கிறது செயல், எனக்கு அணைக்கும் பழக்கம் இருக்குங்கிறது குணம்.
ஆமா.
இந்த ஆவணம் செயல்கள் மூலமா குணத்தை உருவாக்குறதை இலக்கா வச்சிருக்கு.
அடுத்து உணவை வீணாக்காதே, நோ ஃபுட் வேஸ்ட். இது எல்லா வீடுகளிலும் சொல்றதுதான். ஆனா இத சுற்றுச்சூழல் அக்கறையோட எப்படி இணைக்கிறது?
நல்ல கேள்வி. உணவை வீணாக்காத, சாப்பாடு பாவம்னு சொல்றதுக்கு பதிலா அந்த குழந்தையோட வயசுக்கு ஏத்த மாதிரி ஆமா.
கதை மாதிரி சொல்லலாமா?
இந்த அரிசி விளையறதுக்கு ஒரு விவசாயி எவ்வளவு நாள் வெயில்ல கஷ்டப்பட்டிருப்பார் தெரியுமா, எவ்வளவு தண்ணி செலவாகி இருக்கும் தெரியுமான்னு சொன்னா அந்த உணவு மேல ஒரு மரியாதை வரும்.
அது வெறும் வயிறு நிரப்புற பொருள் இல்லைங்கிற புரிதல் வரும்.
ஆமா, இது பழக்கத்தை பண்பாட்டோட இணைக்குது.
அருமை. அடுத்ததா வீட்டு தோட்டம், ஹோம் கார்டனிங்.
ஓ, அப்ப பள்ளியில செடி பராமரிப்புன்னு ஆரம்பிக்கிற விஷயம் வீட்ல வீட்டு தோட்டங்கிற பேர்ல தொடருது.
ஆமா, இது தற்செயலானது இல்ல, ரொம்ப யோசிச்சு வடிவமைக்கப்பட்ட ஒரு தொடர்ச்சி. பள்ளியில ஒரு குழுவா சேராங்க, இங்க குடும்பமா சேராங்க.
ஆமா, ஒரு சின்ன தக்காளி செடியை பால்கனில வச்சு அதுல இருந்து வர தக்காளியை சமையலுக்கு பயன்படுத்தும் போது ஒரு குழந்தைக்கு உணவு எங்கிருந்து வருதுங்கிற தொடர்பு புரியும்.
அது ஒரு நல்ல இணைப்பு. கண்டிப்பா. அடுத்து மறுபயன்பாட்டு பயிற்சி, ரீயூஸ் பிராக்டிஸ். இது குழந்தைங்களோட படைப்பாற்றலை தூண்டக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா?
நிச்சயமா. ஒரு காலி பிளாஸ்டிக் பாட்டில குப்பையில போடாம அதை வெட்டி ஒரு பென்சில் ஸ்டாண்டா மாத்தும் போது அந்த குழந்தைக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்கே,
அது புதுசா ஒண்ணு வாங்கினா கூட கிடைக்காது.
அதேதான், நான் இதை உருவாக்கணுங்கிற பெருமை வரும். இது நுகர்வு கலாச்சாரத்துக்கு ஒரு மாற்று வழியை சின்ன வயசுலயே சொல்லிக் கொடுக்குது.
வீட்டு பட்டியல்ல கடைசியா சொல்ற விஷயம் ரொம்ப முக்கியமானதுன்னு தோணுது. பொது இடங்களை பாதுகாத்தல், கேர் ஃபார் பப்ளிக் பிளேசஸ். இது எப்படி வீட்டு பழக்கமாகும்?
இது ஒரு குழந்தையோட உலக பார்வையை விரிவுபடுத்துற ஒரு புள்ளி.
என் வீடு என் பள்ளிங்கிற எல்லையை தாண்டி
என் தெரு என் பூங்கான்னு யோசிக்க வைக்குது. குடும்பத்தோட ஒரு பூங்காக்கு போகும்போது அங்க இருக்கிற குப்பையை நாமளே எடுத்து குப்பை தொட்டில போட்டா அதை பார்க்கிற குழந்தை அதை கத்துக்கும்.
ஆமா, பெரியவங்க செய்யறத பார்த்துதான் கத்துக்குவாங்க.
இது சமூக பொறுப்புணர்ச்சிக்கான முதல் படி. தன்னோட வீட்டு வாசலை மட்டும் சுத்தமா வச்சுக்கிட்டு குப்பைய தெருவுல போடுற மனப்பான்மை மாறணும்னா அது இந்த வயசுல இருந்தே வரணும்.
ரொம்ப சரி. இந்த ரெண்டு பட்டியலையும் சேர்த்து பார்க்கும்போது ஒண்ணுக்கொண்ணு ரொம்ப ரொம்ப தொடர்புடையதா, ஒன்றே ஒன்று வலுப்படுத்துற மாதிரி இருக்கு. சரி, இப்போ இந்த எல்லா செயல்பாடுகளையும் இணைக்கிற ஒரு மைய செய்திக்கு வருவோம். இந்த ஆவணம் ஒரு மந்திர வாக்கியம் மாதிரி ஒரு செய்தியை முன்வைக்குது.
ஆமா, அந்த வரி, நான் இயற்கையை நேசிக்கிறேன், இயற்கை என்னை நேசிக்கிறது.
I care for nature, nature cares for me. இது கேக்குறதுக்கு ரொம்ப எளிமையா அழகா இருக்கு. ஆனா இதோட ஆழம் என்ன?
இதுதான் இந்த அணுகுமுறையோட உச்சம். நீ இதை செய்யலைன்னா உலகம் அழிஞ்சிடும்னு பயமுறுத்தி ஒரு விஷயத்தை செய்ய வைக்கிறது ஒரு வகை.
அது ஒரு எதிர்மறையான அணுகுமுறை.
ஆமா. ஆனா நாம இயற்கைக்கு நல்லது செஞ்சா அது நமக்கு நல்லது செய்யும்னு ஒரு நேர்மறையான உறவை உருவாக்குறது இன்னொரு வகை. இந்த வரி அந்த உறவைத்தான் சொல்லுது.
இது ஒரு இருவழி பாதைன்னு குழந்தையோட மனசுல
அது ஒரு சுமையான வேலை இல்ல, அது நமக்கும் இயற்கைக்கும் இடையிலான ஒரு அன்பு பரிமாற்றங்கிறத இந்த வரி உணர்த்துது.
அப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய விஷயம் என்னன்னு தொகுத்து பார்த்தா, சுற்றுச்சூழல் அக்கறைய குழந்தைங்களுக்கு ஒரு பாடமா சொல்லி கொடுக்கறத விட
ஒரு பழக்கமாவே மாத்திடலாம்.
ஆமா, சின்ன சின்ன தொடர்ச்சியான நேர்மறையான செயல்பாடுகள் மூலமா அந்த பழக்கங்கள் அவங்களுடைய குணங்களா மாறும்போது அது ஒரு இயல்பான வாழ்க்கை முறையா மாறிடும்.
அருமையா தொகுத்தீங்க. பள்ளியும் வீடும் சேர்ந்து ஒரே மொழியில பேசும்போது அந்த மாற்றம் ரொம்ப உறுதியா இருக்கும். இந்த ஆவணம் ஒரு அற்புதமான தொடக்க புள்ளி.
ஆமா.
இது ஒரு தெளிவான செயல் திட்டத்தை, அதாவது என்ன செய்யணுங்கிறத ரொம்ப அழகா சொல்லுது. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த ஆவணம் என்ன செய்யணும்னு சொல்லுது. குழாய மூடு, குப்பைய பிரி. இது ஒரு அருமையான முதல் படி.
ஆமா.
இதோட அடுத்த கட்டமா இந்த செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற ஏங்கிற கேள்விய அந்த 6 முதல் 10 வயது குழந்தைகளுக்கு அவங்க மொழியில எப்படி விளக்கலாம்?
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது குழாய மூடணுங்கிற பழக்கத்திலிருந்து நீர் எவ்வளவு அரிதான வளம், அது எங்கேருந்து வருது, அது இல்லைன்னா என்ன ஆகுங்கிற புரிதலுக்கு அவங்கள எப்படி மென்மையா அழைச்சிட்டு போகலாம்.
ஓ, அந்த பழக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலையும் காரணத்தையும் புரிய வைக்கிறது.
அதேதான். ஒரு பேப்பரை மறுபயன்பாடு செய்யணுங்கிற பழக்கத்திலிருந்து 1 டன் பேப்பருக்காக 17 மரங்கள் வெட்டப்படுதுங்கிற இணைப்புக்கு அவங்களை எப்படி யோசிக்க வைக்கலாம். இந்த என்ன என்பதிலிருந்து ஏன் என்ற அந்த பயணத்தை கதைகள் மூலமாவோ சின்ன சின்ன அறிவியல் சோதனைகள் மூலமாவோ நாம எப்படி வடிவமைக்கலாம். இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.